போருக்கு நீங்களே ஒரு நல்ல பலத்த ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம்.
சபாஷ்.
பசங்களை நீங்களும் நிக்காதீங்கடா, மாமனுக்கு கால் நோவுது.
அருமை அருமை அருமை.
இல்ல உட்கார்ந்து பாருங்கடா. நீங்க எல்லாம் பார்க்கணும் தான் நாங்க பொண்ணு கொலையில விட்டு போட்டு ஊர் ஊரா சுத்திட்டு இருக்கிறோம்.
அதை எடுத்து.
எல்லாம் அங்க மாமன் வீட்டுல பொண்ணு கொடுத்தா கட்டுனா கட்டுனா மாப்பிள்ளை தான் கட்டணும், ஒத்த காலில் நிக்கிற மாதிரி நின்னுட்டு கிடக்குறீங்க. இல்ல உட்காருங்க, நல்லா இருக்கு பட்டிமன்றம். ஒண்ணு அறுத்து கொள்ற டீம் எல்லாம் போடல, தமிழ்நாட்டிலே பெஸ்ட் டீம் கொண்டாந்து இறக்கி இருக்கிறேன்.
அப்படி சொல்லு. சபாஷ்.
ஏன் சாதா டீம் போட்டு அடுத்து அந்த மாதிரி ஹோட்டலுக்கு போனா அந்த குண்டு பையனை குச்சி அடிச்சா குத்துவேன். ஏமாமா உன்னை நம்பி நான் எங்க ஊர்ல கூட்டிட்டு போய் பட்டிமன்றத்தை கூட்டா நீ இப்படி பண்ணி போட்டீங்க, நாளைக்கு 4 பேர் என்னும் வாங்குறீங்க, எப்படியா இந்த மானத்தை வாங்குவேன்னு சொல்லுவேன்.
நிச்சயமா.
உண்மையாலுமே எனக்கு எங்க கூட பிறந்த அக்கா தங்கச்சி இல்லைங்க. எங்க அக்கா இருந்திருந்தா அவளுக்கு ஒரு பையன் இருந்திருந்தா அந்த தாய் மாமனை எப்படி பாப்பானோ, அவங்க ஊருக்கு ப்ரோக்ராம் வந்த அன்னைக்கு மட்டும் இல்லைங்க, இந்த ஓமலூர் பகுதியில எங்க ப்ரோக்ராம் வந்தாலே என் அக்கா பையனாட்ட இந்த தாய் மாமனை மரியாதை கொடுக்கக்கூடிய அவன் அருளால் அவள் தாள் பணிந்து.
சபாஷ். அருமை அருமை.
நடுவர் அவர்களே, நல்ல ஊரு, நல்ல மக்கள், அற்புதமான மக்கள். இந்த கரால கவன மக்கள், ஆறுகாடு வெள்ளால, கார்காட்டு வெள்ளால, இளங்கட்டி வெள்ளால, பவளக்கட்டி வெள்ளால, கார்கட்டி வெள்ளால, நரம்பு கட்டி வெள்ளால, வயர் கட்டி வெள்ளாளன்னு சொல்லி 11 வெள்ளாளர் மாதிரி இருந்தாலும் கூட அந்த 11 வேளாளர்களை கொங்கு வேளாளர்களாக பாவித்து அந்த 11 வேளாளர் குடி மக்கள் வாழக்கூடிய இந்த மண்ணுக்கு எங்க தோட்டத்துல இருந்து பொறிச்சிட்டு வந்த பருத்தி பூவை காணிக்கையா போடுறங்க.
ஆ ஆ ஆ. ம். எந்த பூவுப்பா?
பருத்தி பூவைங்க.
ஏப்பா, நாட்டுல வாசனையான பூ எத்தனையோ இருக்கும்போது வாசமே இல்லாத பருத்தி பூவை போடுறேன்னு சொல்றியே.
அருமையான கேள்வி. எதனாலதான் நீ நடுவரா இருக்கிற நான் பேசாரா நடுவர் அவர்களே, பூவிலே சிறந்த பூ என்ன பூன்னு கேட்டா முல்லை பூவா, மல்லி பூவா, சாமந்தி பூவா, சாதி பூவா, தாமரை பூவா, ஆவார பூவான்னா பூவிலே சிறந்த பூ பருத்தி பூ.
கரெக்டுப்பா. ஆ ஆ ஆ.
ஏன் தெரியுமா?
ஏப்பா?
மத்த பூவெல்லாம் காத்தால ஊத்தா பொழுதோட வாடி போகுங்க.
சபாஷ்.
பருத்தி ஒண்ணுதான் பஞ்சாயி நூலாயி உலக மக்களுடைய மானத்தை காப்பாத்துதுங்க.
ஆ.
அப்படி எங்க காரான கவட்ட மக்களுமே உசுறு பெருசா மானம் பெருசான்னு கேட்டா உசுரை விட மானம் தான் பெருசுது.
அருமை அருமை அருமை. ஆ. சபாஷ்.
வாழக்கூடிய எங்க மக்களுக்கு இந்த மாப்பிள்ளை, இந்த மருமக, இந்த அக்கா புருஷன், இந்த தங்கச்சி புருஷன், இந்த மாமியார் வீட்டு மருமக அந்த பருத்தி பூவை காணிக்கையா போடுற எங்க கவன மக்கள்.
ஆ ஆ ஆ ஆ. வா, சூப்பர்.
நீங்க நல்ல நடுவர், அருமையான நடுவர், ஞான சமுந்தன் ஐயா டீம்ல பேசி இருக்கிறீங்க, சுகஜீவன் ஐயா டீம்ல பேசி இருக்கிறீங்க, உலக நாட்டுல 96 நாடுகள் போயிட்டு வந்திருக்கிறீங்க.
ம்.
நம்பித்தானே உங்களை கொண்டாந்து இங்க உட்கார வச்சேன்.
அதுல என்னப்பா சந்தேகம்?
ஏன் நடுவர் அவர்களே, நீங்க நல்லவர், தமிழ் பேராசிரியர், படித்த நல்ல ஆசிரியர் விருது பெற்றாங்க.
ஆ
நல்ல ஆசிரியர் விருது என்பது அரசாங்க பள்ளி ஆசிரியருக்கு தான் கொடுப்பாங்க.
ஆ.
ஆனா ஒரு தனியார் பள்ளியில வேலை பார்த்தாலும் உங்களுக்கு படிக்கக்கூடிய மாணவன் தமிழ்ல 100 மார்க்குக்கு 99 மார்க் எடுத்து ஈரோடு மாவட்டத்திலே முதன்மையா நீங்க இருக்கிறீங்கன்னு சொல்லித்தாங்க. உங்களை நம்பி கொண்டாந்து இங்க உட்கார வச்சேன்.
ஆமாப்பா.
இப்பேற்பட்ட பாவி சண்டாளா, நீ இப்படி பாவம் பண்ணலாமா?
யாரு?
நீங்க தான்.
யாருக்கு?
எங்களுக்கு தான்.
என்ன பாவம்?
என்ன பாவம் பண்ண மனசுல நினப்பு இல்லையா?
இல்ல தெரியலையே.
ஏன் நடுவர்களே, அந்த மாதிரி ஹோட்டல் ரூம் போட்டு கொடுத்து இட்லி வாங்கி கொடுத்தா வாங்கி புட்டு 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 தின்னியே. ஆனா சாமி, இந்த மக்கள் எல்லாம் ஆளு கஞ்சு பத்துமா போட்டு இந்த நிகழ்ச்சி நடத்துறாங்களே, இந்த ஜனங்களுக்கு பார்த்து ஒரு துரோகம் பண்ற கொடுக்கல எப்படி மனசு வந்தது?
நானா தம்பி துரோகம் பண்ணேன்?
ஆத்தா மகமாய் தாய மண்ண பகந்தவள மதுக்கரை செல்லாண்டி ஏழு கண்ணி தாய், இந்த பாவி இந்த ரவிக்குமார் செஞ்ச பாவத்தை இந்த மண்ணிலே நான் எப்படி கழிச்சிட்டு போவேன் தாயே, இப்படி பண்ணி போட்டாரே.
ஏதோ ஊருக்குள்ள காசு வாங்க விட மாட்டான் போலயே.
நடுவர்களே, நீங்க செஞ்ச பாவத்தை போக்குறதுக்கு அந்த காசி போனா தொலையுமா?
ம் ம்
அந்த ராமேஸ்வரம் போனா போகுமா? இது இப்ப கட்டுன ராமன் கோவிலுக்கு போனா போகுமா? இப்படி பண்ணலாமா?
அப்படி என்னப்பா பண்ண?
ஐயோ, அந்த ராமேஸ்வரத்துல 24 தீர்த்தக்கரையில குளிச்சா போகுமா? இப்படி பாவம் பண்ணிட்டீங்களே, பாவம் பண்ணிட்டீங்களே.
அப்படி என்னப்பா பாவம் பண்ண?
பட்டிமன்றம் பேசுறதுக்கு நல்ல பேச்சாளர் தானே நம்ம புது நல்லா கவுண்டப்பட்டியில கூட்டிட்டு வர சொன்னோம்.
ஆமா,
நல்ல பேச்சாளர் கூட்டிட்டு வர சொன்னா ரெண்டு பைத்தியங்களை கூட்டிட்டு வந்திருக்கிறீங்களே.
பைத்தியமா? யாரு பைத்தியம்?
அப்படிங்க பின்னாரு.
இவங்க ரெண்டு பேருமா? இது மூத்த பைத்தியமா?
ஆமா.
அது இளைய பைத்தியமா?
சின்ன பைத்தியம்.
இந்த ரெண்டு பேருமா?
ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்க.
சகோதரி பைத்தியமா? இந்த ரெண்டும் பைத்தியமா? தம்பி, இந்த அம்மாவை எனக்கு 10 வருஷமா தெரியும்.
எனக்கு 13 வருஷமா தெரியும்.
அந்த அம்மாவை எனக்கு 8 வருஷமா தெரியும்.
எனக்கு 9 வருஷமா தெரியும்.
இந்த அம்மா படிச்சதுக்கு MA BA.
ஆனா படிச்ச பைத்தியமுங்க.
ஒண்ணு தெரிஞ்சுக்க, இந்த அம்மா பிள்ளை இருக்குப்பா.
நான் ஊர் காலத்துல எவ்வளவு புள்ள பத்தி இருக்குது, அதிசயமா புள்ள பத்து கழுவ.
ரெண்டு பேருக்கு புருஷன் இருக்காங்கப்பா.
ஆளுக்கு புருஷன் இல்லை, இழுத்த புருஷன் இருக்கிறேன்.
தம்பி, அது கிளம்புறேங்குதுப்பா, நாளைக்கு நிகழ்ச்சிக்கு வரலங்குது, போறேங்கிறாங்க.
போற வழி தெரியுமா?
தெரியாதனாலதான் அமைதியா உட்கார்ந்துருக்கேன்.
ரயில் ரோட தாண்டி போகணும்.
நான் கேட்கிறேன், இரு அப்பா, இருமா இருமா, நான் கேட்கிறேன். தம்பி இங்க பாரு, நம்ம அணிய நம்பி வந்த பெண்களை இப்படி பேசுறது தப்பு. அது நம்ம ஊர் மக்கள் முன்னாடி பேசுறது தப்பு. இவங்க ரெண்டு பேரும் பைத்தியமா?
பின்னாரு அப்புறம் யாருயா?
இவங்க பைத்தியம் கிடையாது தம்பி, இவங்க பைத்தியம் கிடையாது.
ஐயோ, யாரு?
இவங்க ரெண்டு பேரும் பைத்தியம் இல்லை, இவங்க ரெண்டு பேரும் லூசு.
என்னமோ ஊடு நாடும் சொல்றதுக்கும் பொப்பளை பொறுப்பா பருப்பு கட்டையலாமா. அக்கா, நான் பேசுறது பூரா நம்பி குப்பி வளர்த்து பொம்பளை மட்டும்தான் பேசுறேன்.
ஆமா,
ஆமா, பொது நல்லா கவுண்டம்பட்டி சனங்க எல்லா பொம்பளையும் நல்லவையா உங்க பாதத்தை 100 தடவை தொட்டு கும்பிட்டோம்.
அப்படி போடு.
ஆமா, நான் உருப்படியா ஊர் போய் சேரணும்.
அன்னைக்கு ஒரு ஆயா அருவாளை கொண்டு வந்து கழுத்துலயே வச்சது, அதுல இருந்து இப்படி பேசுறேன்.
நான் மேலே பொண்டாட்டிக்கு ஒரே ஒரு புருஷன். இது என்ன வம்பு கம்பு வச்சு வரக்கடத்துல தண்ணி வந்து கம்புக்கு நாச்சு கடையோட போற மாதிரி. இப்படித்தான் பொள்ளாச்சியில் போய் பேசிட்டு இருந்து ஒரு அக்கா இந்த பெரிய அருவாளை தூக்கிட்டு வந்தா. எனக்கு அருவாளை தூக்கிட்டு வரீங்க, நீ என்னடா பேசுற மேடையிலன்னு கேட்டா. நான் என்ன சொன்னேன், அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் சேர போறது ரெட்ட பிறவி. ஒருத்தி கொடுத்தது அந்தியூர் தவிட்டு பாலத்துக்கு, ஒருத்தி கொடுத்தது போலவாடிக்கு. அந்தியூர்காரி மாமியா செத்து போனான்னு போலவாடிக்காரிக்கு அழுதுக்கு வந்திருக்கிறா. பிறந்தவளை அளவு கேட்கறக்கு.
எப்படி வந்திருக்கிறான்? இன்னைக்கு வேலையோ வளர்ச்சிருக்கு, வளநடவு போட்டிருக்கு, வளநடவுக்குள்ளாலே மகிழ் வளர்ந்து நிக்க மகிழ பூத்திருக்கு. ஆனா சண்டாளி எனக்கு கொடுங்க மாமியா குத்து கல்யாணம் குத்துட்டு ஒரு குடி முறுக்கு தின்னாலே ஒதுக்குடு போயிட்டாங்க.
ஆ ஆ
தண்ணி வந்து சேர்ந்தது என்ன காரணம் கொண்டிருக்கிறாரு?
யாரு?
தங்கச்சிக்காரி. அதுக்கு அக்காக்காரி சொல்லிக்கிறாள், கிணத்து நம்ம தண்ணி உண்டு, கருட்டரும்பு மேய்ச்சல் உண்டு.
ஆ
அந்த கருட்டரும்பு மேய்ச்சலுக்கு நீர் குடிக்க போனமோ நீர் வழி உளுந்தாளா நின்று வந்து சேர்ந்தாளான்னு இருக்கிறான்.
ஆ ஆ
அவன் கேட்டிருக்கிறான், ஐயோ எப்படிலாம் செத்தாங்க, கரண்ட் இல்லையே, மேங்கலத்துல தண்ணி கிடக்குது, 5 பேர் தவிட்டு பாலத்துல தண்ணி காட்டிட்டு வர எருமை கடை புடிச்சிட்டு போனவங்க படி வழி கொண்டு பொறுத்தவனும் செத்து போனான்னு இருக்கிறான்.
ஆ
ஆறு அக்காக்காரி. உடனே தங்கச்சிக்கு அங்கலாப்பாய் போச்சாலே, எங்க வீட்லயும் கிணறு இருக்குது, எங்க வீட்லயும் எருமை இருக்குது, எங்காயா விழுந்து தொல்லி தொலை மாட்டேங்கிறாளே இருக்கிறான்.
ஆ சரி.
அதுக்கு இவ சொல்லிக்கிறாள, தானா நடக்குமா தானா நடக்குமா, நாமதே தள்ளணும் நாமதே தள்ளணும் இருக்கிறான்.
ஆ
அது மாதிரி நீங்க எல்லாமே நல்லவியா, நான் உங்களை பத்தி பேசவே நடுவர்களே. பொண்டாட்டி சொன்ன மாமா மூஞ்சி பூரா பிம்பிள்ஸா வந்துருச்சு, என்ன பண்றதுன்னா.
சரி
நான் சொன்னேன் மாட்டுச்சாணி போட்டு கழுவுல சுத்தமா போயிருக்கேன்.
சரி.
அவ சொன்ன மாட்டுச்சாணி அருவாட்டம்னா அந்த வாசல் போட்டு கழுவுறது மூஞ்சிலேயே போடுவாங்கன்னா. நடுவர் அவர்களை நான் தெரியாம கேட்கிறேன், இந்த கொரோனா காலத்திலே வீட்டுக்குள்ள கொரோனா கிருமி வரக்கூடாதுன்னு வீடு தாராளம் மாட்டுச்சாணி போட்டு மொழுகணும்ல.
தம்பி. ஆ ஆ ஆமா,
எதனால மாட்டுச்சாணி போட்டு மொழுகணும்?
கிருமிகள் வராதுங்க.
ஏன்னா மாட்டுச்சாணிங்கிறது ஒரு கிருமி நாசினி.
ஆ ஆ
நாட்டு மாட்டுல 33 கோடி தேவர்கள் இருக்கிறதா வரலாறு உண்டு.
ஆ
அந்த 33 கோடி தேவர்கள் என்ன தெரியுமா? அந்த நாட்டு மாட்டு சாணியில 1 கிராம் எடுத்து நீங்க டெஸ்ட் பண்ணீங்க லேப்ல 3,33,33,000 பாக்டீரியாக்கள் அதுல இருக்குது.
ஆ ஆ மானிட்டர் வைங்க.
அதனாலதான் 33 கோடி தேவர்கள் இருக்குதா சொல்லுவாங்கல்ல. அப்ப மாட்டுச்சாணி கிருமிநாசினி இல்லையா அப்படின்னு கேட்டேன்.
ஆ அதெல்லாம் பேசுங்க.
அவ சொன்னா, அறுவாட்டம்னா இந்த வாசலுக்கு போட்டுதான் வலிக்கணும், மூஞ்சியில கிருமி பிம்பிள்ஸ்னால வருது, இதை மூஞ்சியில் ஓடப்படாதா அப்படின்னு சொன்னான்.
ஆ ஆ ஆ ஆ சரி.
நான் சொன்ன சரி அண்ணாட்டி கம்முன்னு இருந்து சொல்லி அரை கிலோ பிளிச்சிங் பவுடர் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன்.
ஆ என்னது தம்பி?
பிளிச்சிங் பவுடர்.
பிளீச்சிங் பவுடர் வேண்டாம், மூஞ்சி வெந்துரும்.
அப்புறம்
அதுக்கு பதிலா வேற செய்தியா?
என்ன ஏங்க
அதெல்லாம் வாங்கி கொடுக்க கூடாது. அதுக்கு பதிலா 1/2 லிட்டர் ஆசிட் வாங்கி கொடு.
மொத்தமா போட்டு நடுவர் அவர்களே, பெருமை தீர்த்த கலைமா குடிக்கிறது ஓட்ட கலைமா பாரு. நீ கவண்ட வீட்டுல எதுல கடனாகிறோம் தெரியுமா?
எதுல
ஆம்பளை பாடுபட்டு பாடுபட்டு எதுல கடனாகிறோம் தெரியுமா?
எதுலப்பா?
என்னைக்கு ஒரு பொம்பளை கழுத்துல 3 முடிச்சு போடுறோமோ அதுலதான் கவன கடனே ஆகிறேன்.
3 முடிச்சா?
3 முடிச்சு.
எந்த கல்யாணத்துல எந்த ஆம்பளை 3 முடிச்சு அவன் போடுறான்?
3 முடிச்சு நாங்க தானே போட்டோம்.
நீ ஓட்டையாக்கம் கல்யாணத்துல
நான் போட இல்லைங்க, ஒரு முடிச்சு தான் போட்டேன்.
மீதி 2
ஒண்ணு எங்க அக்கா போட்டா, ஒண்ணு அவிய அக்கா போட்டா.
அப்படி போடு.
ஓ, அவளை கட்டு நாளைக்கு தான் நான் செருப்படி வாங்கிட்டு.
உலகத்திலேயே யாரும் அவன் கட்டின தாலிக்கு வாங்குறது இல்லை. இந்த யாரோ கட்டி விட்டதுக்கு அவன் வாங்கிட்டு திரிதான் வாழ்க்கை.
நடுவர் அவர்களே, இன்னைக்கு கல்யாணம் எப்படி நடக்குது தெரியுமா? பசு பசு கல்யாணம், லாரிக்கு லாரி கல்யாணம், மண்டபத்துக்கு மண்டபத்துக்கு கல்யாணம், தோட்டக்காட்டு தோட்டக்காட்டு கல்யாணம்.
அப்படி
என்னைக்காவது கவட்டம் கவனிச்சு கல்யாணம் முடிக்கிறாங்களா?
அது
உங்ககிட்ட எத்தனை கோடி சொத்து இருக்குது? மாப்பிள்ளை கிட்ட 25 வருஷத்துல பொண்ணு பார்க்கும் போதே 10 ஏக்கரை பூமி கேட்கறாங்க. அவனை எங்கிருந்து வாங்குவேன்? ஒரு ஏக்கரை 50 லட்சத்துக்கு விக்குது.
எப்படி?
இந்த பக்கமெல்லாம் உங்களுக்கு எல்லாம் பைபாஸ் பக்கம் கோடி, 1.5 கோடி, 2 கோடி, பூரா கோடி.
ஆமா, கோடி கோடி கோடி.
அப்ப நம்ம கேடுத்தனம் பண்ணா கூட இந்த கோடி போட்டு ரூபா வாங்கி பூமி வாங்க முடியாது.
ஆமா,
25 வருஷத்துல அவன் எங்க போய் சொந்தமா வீடு கட்டுவேன், எங்க கப்பலான காரு வாங்குவேன், பூமி காடு வச்சிருப்பேன். அப்ப ஆம்பளையோட உழைப்பு இல்லைன்னா அந்த வீட்டுல பொண்ணு கொடுப்பாங்களா?
எப்படி கொடுப்பாங்க?
எல்லாம் சொல்றாங்க, பொண்ணு சொல்றாங்க, எங்க வீட்டுல நாங்க டேடி லிட்டில் பிரின்சஸ், வீட்டுல ஒரு வேலை செய்ய தெரியாது Princess.
Daddy little princess.
அன்னைக்கு கல்யாண வீட்டுல வச்சு பேசுற அக்கா எங்க உள்ள காலேஜ் போறாள் அக்கா, சீவக்கட்டை எடுத்துட்டு வந்து what is mean by சீவக்கட்டைன்னு கேக்குறாங்க.
What is mean by சீவக்கட்டை?
விளக்கு மாறுன்னு சொல்ல வேண்டியதாங்கிற அவன். நான் சொன்னேன், அட வாச கூட்டு கூட அந்த விளக்கு மாத்து போய் எடுத்துட்டு வந்தேன். ஐயோ I don't know விளக்கு அப்படின்ட்டா.
I don't know விளக்கு.
அந்த விளக்கு மாறு கூட தெரியாத ஒரு பொம்பளை புள்ள வளர்றா. போனா பொண்ணு வீட்டுல என்னங்கிறாங்க, ஏங்க எங்க பிள்ளைய நாங்க செல்லமா வளர்த்து போட்டோம், அந்த புள்ளை சோறு தண்ணி ஆக்க தெரியாது, ஒரு வெந்தண்ணி கூட வைக்க தெரியாது, எப்படியோ நீங்க அனுசரிச்சு கட்டிட்டு போங்கன்னு சொல்றீங்களா?
செல்லமா பார்க்க தெரியாது, வைக்க தெரியாது,
அதே மாதிரி மாப்பிள்ளை வீட்டுல ஏழுக்கு நாங்க எங்க பையனையும் செல்லமா வளர்த்து போட்டோம், அந்த பையனுக்கு பாடுபட தெரியாது, சம்பாதிக்க தெரியாது, ரெண்டு பொண்ணு கொடுங்கன்னு கொடுப்பானா?
சம்பாதிக்க தெரியாது. பொண்ணு கொடு. சொல்றேன், எவ்வளவு பெரிய உண்மை அது. பொண்ணுக்கு சமைக்க தெரியலன்னா ஏத்துக்கிற இந்த சமூகம் ஆம்பளைக்கு சம்பாதிக்க தெரியலன்னா ஏத்துக்கணும்ல.
ஏத்துக்கிறோம்ல, ஏத்துக்கிறா. இல்லாத இல்லாத வேண்டாம், ஈண்டெடுத்த தாயும் வேண்டாம், பொல்லா சமையலிலே செல்லாத ஒரு வாய்ப்பு இன்னைக்கு மாரியத்தா கோயில் கூட்டு பணம் வச்சுக்கிறாங்க.
வாய்ச்சொல்.
எல்லா வீட்டுக்காரருமே 2000 3000 5000 வரி பணம் வச்சிருப்பாங்கல்ல.
ஆமா,
அந்த வரி பணத்தை கொண்டாந்து கொடுக்காம சபையில போய் உட்காந்து நியாயம் பேசுனா அவன் நாய் எடுபடுமா?
முதல்ல சபையில உட்கார முடியுமாப்பா?
கொண்டு விடுவானா? ஏய், அவன் வரிப்பணமே கொடுக்கல, கல்லடா வேணுங்க. அப்ப வரிப்பணம் கொடுக்குற கெட்ட வேணும், வருமானம் வேணும்.
என்ன வேணும்? வருமானம் வேணும்.
அந்த ஆம்பளை உழைக்கல இந்த வரிப்பணம் கட்ட முடியுமா?
அத சொல்லுப்பா.
நடுவர் அவர்களை டவுசர் பாக்கெட்ல 1,93,500 ரூபாய் வச்சுக்கிறேன். 1,93,500 ரூபா,
1,93,500 ரூபா.
500 ரூபா. அந்த 1,93,500 ரூபாய் இந்த மேடையில வைக்கிறேன்.
உண்மையில ஒண்ணு சொல்றேன், டவுசர் உலகத்திலேயே டவுசர் தான்ப்பா காஸ்ட்லியான டவுசர். கைதட்டுங்க.
ம்.
நடுவர் அவர்களே, இந்த 1,93,500 ரூபாய்க்கு இந்த மேடையில வைக்கிறேன்.
வெய்யு.
சொத்தழிஞ்சாலும் சொல்லழியாத எங்க வேளாண் கவுண்ட மக்கள் முன்னால, உழைப்புக்கு பேர் போன எங்களுடைய அருமை மாமச்சன் கொடுத்து முன்னால, எங்க தாயி அந்த மதுரை செங்காளி தாய் முன்னால அந்த பணத்தை இந்த மேடையில வைக்கிறேன்.
ஆ. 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 வெய்யு.
லலிதா அவர்களே, தன்னோட முதுக தானே திரும்பி பார்க்க சொல்லுங்க.
லலிதா அவர்களே,
அத்தனாயிரம் பணத்தை இத்தனாயிரம் ஜனத்துக்கு முன்னால சும்மா கொடுத்து போட்டு போறேன்.
இந்த அம்மா முதுக இந்த அம்மா இப்படி திரும்பி பார்க்கணும். அப்படி பார்த்துட்டா 1,93,500.
1,93,500 ரூபாய், 1,93,500 rupees.
தம்பி, நான் சொல்றேன், நம்ம புது நல்லா கொண்ட பட்டியல விவசாய பெருமக்கள் முன்னிலையில இப்படி ஒரு சேலஞ்ச் வைக்கிற, அப்படிதானே?
ஆமா ஆமா,
இந்த 1,93,500 ரூபாய நீ எப்படி சம்பாதிச்ச?
வெடி வெடி பாடுபட்டு சம்பாதிச்சு பட்டிமன்றம் பேசி பாடு வாங்கி வித்து கோழி வாங்கி வித்து ஈரோடு சந்தையில கரம் வாங்கி வித்து சம்பாதிச்ச காசு இந்த பணம்.
ஒரு நாள்ல இந்த சம்பாத்தியம் வந்துச்சா?
நடுவர் அவர்களே, இந்த ஒரு மாசம் சம்பளத்தை சோப்புல வச்சு திடீர்னு
ஒரு மாசம் இரவு பகல்னு பார்க்காம சோறு தண்ணி இல்லாம நாய் மாதிரி அலைஞ்சு பேய் மாதிரி திட்டு வாங்கி அப்படி சம்பாதிச்ச காசு இல்ல.
அந்த காசை இந்த மேடையில நான் வைக்கிறவங்க.
சத்தியமா சொல்றேன், இது நம்ம சனங்க மத்தியில சொல்றேன், உன்னோட 1,93,500 ரூபாயை நான் வீண் பண்ண விரும்பலையா. ஒரு 10,000 ரூபாய் மட்டும் வை, நான் பாக்குறேன்.
எது நீ பாக்குறியே, அவங்க புருஷன் இல்லையா?
அட, உனக்கு சிரமப்படக்கூடாதுன்னு பாரு.
நடுவர் அவர்களே, 1 கோடி ரூபாய் கொடுத்தாலும் எந்த பொம்பளையாவது தன்னோட முதுகு திரும்பி பார்க்க முடியுமா?
வாய்ப்பே இல்லை,
ஏதாவது வாய்ப்புண்டா?
வாய்ப்பு இல்லை ராஜா.
யாராவது முயற்சி பண்ணி பாருங்க, திரும்பி பார்த்தா இந்த மேடையில 1,93,500 ரூபாய் கொடுக்குறேன், முடியுமா?
ம் ம்
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். அப்புறம் எவன் பாக்குறதுக்காக இந்த காலத்துல பொம்பளைகளை சாக்கிட்டு கதவு நிலவு சன்னலு ஓப்படி நிலப்படி எல்லாம் நியாயமா அது என்னென்னமோ வைக்கிறாரு ஐயா.
நிலப்படி வைக்கிறாங்க இப்போ.
அது என்னமோ ஆரி உறக்கமா ஆரி உறக்கு வீட்டு சட்டி பக்கத்துல ஆரி ஒரு சாக்கிட்டு
நமக்கு பரோட்டா சூரி தெரியும், அதுல பிளவுஸ்ல ஆறி
ஆரி. அது என்ன ஆரி? பூரா கல்லு. என்னைக்கு இந்த லேடிஸ் பூரா சாக்கிட்டு கல்ல வச்சது கூட புருஷனுக்கு பூரா கிட்டியில கல்ல வந்து கிடக்குறான்.
அங்க வச்ச தள்ளி இங்க எப்படிப்பா வந்தது?
அதெல்லாம் மியூச்சுவல் டிரான்ஸ்பர் ஆகி போடுறது.
ஓ, இதுதான் மியூச்சுவல் டிரான்ஸ்பர்ங்கிறதா?
நடுவர்களே, முந்தானையில் கல்லு பதிச்சா முன்னால் இருந்து பார்க்கலாம், கழுத்துல சங்கிலி போட்டா கண்ணாடியில் பார்க்கலாம்.
சரி,
அது எம்மட பொண்டாட்டிக்கு என்ன பண்றா, சாக்கிட்டு ரெண்டு நாடாவை கட்டி தொங்குட்டு ரெண்டு குண்டை தொங்குட்டு இருக்கான்.
நாடா ரெண்டு குண்டு.
இடத்துக்குள்ள நாடாவுங்க. யோ, நீ டவுசர்ல நாடா வைக்கிற, நான் ஜாக்கெட்ல நாடா வைக்கிறேன். உன்ற டவுசருக்கு எதுக்கு நாடா நான் கேட்கறேன், நீ எதுக்கு ஜாக்கெட் நாடா கேட்கிற? ஆனா திருப்பூர் உழவர் சந்தையில காய்கறி விற்கிற கொண்டு போற காளாமண் வச்சுக்கிற பால் காளான் சிப்பி காளான் எடுத்து ஒண்ணா அந்த மணி முத வண்டி குலவசத்துக்கு போறேன், உனக்கு கல்யாணத்துக்கு போற பொம்பளை ஜாக்கெட் போட்டு நல்லா குண்டு வச்சு போட்டு வந்திருந்தான்.
சரி, ம்.
நான் அம்மா மண்ட பொண்ணு செத்துருந்தா தான் குடுக்காரு தெரியும்.
ஆமா,
நான் பாட்டு குச்சிட்டு வெத்தலை போட்டுட்டு இருந்து கண்டக்டர் நீ எந்த ஊர் போறியான்னு கேட்டேன்.
நல்லா.
திருப்பூர் போறோம், திருப்பூர் டிக்கெட் வாங்கிட்டு இருக்க வேண்டியதுதான். அரசாங்கமே பொம்பளை சும்மா தான் குடிக்கிட்டு போகுது.
ஆமா.
இவ சொன்னா பாரு எனக்கு திருப்பூர்னு கொடுங்க இப்படின்னா அந்த குண்டு போய் கண்டக்டர் கண்ணில் அடிச்சு அவனுக்கு அருமொழி சொல்லி போச்சு.
ம்.
இப்படி அடுத்த புருஷன் கண்ணுல குண்ட போடுறீங்களே, நீங்க என்ன பொம்பளைங்களா?
இதெல்லாம் ஒரு பொறுப்பா?
நடுவர்களே, இந்த தீபாவளிக்கு என்ற கொண்டாட்டி என்ன மாமா சாக்கி தேய்ச்சிட்டு வந்து கொடுக்குறேன் ஏன்னா தீபாவளிக்கு
தீபாவளிக்கு ஏப்பா எல்லா மனைவிகளும் அவங்கவுங்க கணவன் கிட்ட கேக்குறதானப்பா?
அதே நம்ம கிட்ட கேட்காது, பக்கத்துக்காரங்கிட்டே போய் கேட்பான்.
அதெல்லாம் கேளுப்பா.
சரின்னு கொண்டாப்புல அளவு துணி கொடுங்க. அளவு துணி கொடுத்துட்டு நான் கூட போன் பண்ணி சொல்லிக்கிற டெய்லர் கிட்ட கொஞ்சம் ஜாக்கெட் கொடுத்து போட்டு பழக்கம் கட்டிட்டு வந்தான்.
சரி.
நான் போனேன், அவன் சேகர் பேசிக்கிட்டு இருந்தேன். ஆனா சேகர் இந்த உக்கா ஜாக்கெட் கொடுத்துட்டாங்க. அக்கா போன் பண்ணி சொல்லிட்டு கொண்டாங்க.
சரி.
நான் பிள்ளை போடுறேன், நமக்கு வேற பட்டிமன்றம் பக்கத்துல போனா 10 நாளைக்கு வரமாட்டேன் தீபாவளி சமயம். பிள்ளை போடுற கட்டி போட்டு போயிடுற ஜிபே பண்ணிட்டாங்க. ஆனா என்ன நான் பிள்ளை போட்டு கொடுக்குற ஜிபே பண்ணி இன்கம் டேக்ஸ் முடிச்சுக்கிறாங்க. 3 நாளைக்கு மேல பணம் எடுத்தா பேங்க்ல முடிச்சுக்கிறாங்க.
பேங்க்ல குடிக்கிறாங்க.
நான் அதனால கையிலே பணம் வாங்கி கொடுத்து போட்டு போனேன்.
சரி.
ஏமாற்றாரு கேட்டா 2650 ரூபாய்ங்கிறாங்க.
எவ்வளவு?
2650 ரூபாய்ங்க ஒரு ஜாக்கெட்டுக்கு.
எத்தனை ஜாக்கெட்டுக்கு? என்னப்பா சொல்ற?
எனக்கு நெஞ்சு வலியே வந்துருது. நான் இளம்பல போடவே சேலை நெய்யறவங்க போய் ஒரு சேலை 700 ரூபாய்க்கு எடுத்துட்டு போறேன். அம்மாளுக்கு ஒண்ணு, பொண்டாட்டி ஒண்ணு, கொழுந்தியாளுக்கு ஒண்ணு, சின்ன மாமியாருக்கு ஒண்ணு, எங்க மாமியாருக்கு ஒண்ணு, 5 புடவை பேர பேசி 3000 சொன்னவங்க கிட்ட 2500 ரூபாய்க்கு வாங்கிட்டு போனேன்.
சரி.
ஒரு ஜாக்கெட் தைக்கிறதுக்கு 2650 ரூபாய் கேட்டா மனசுல வாய் வேகமா வேகாதான்.
கட்டாயம்.
ஏன்னா ஜாக்கெட் தைக்கிறதுக்கு எனக்கு கூட சேகர் 2650 ரூபாய். ஆனா அந்த பணம் பண்ற வகுத்துல ஒட்டுமான்னு கேட்டேன்.
நல்லா.
நீ கம்மனர்னா அக்கா ஜாக்கெட்ல கதவு நிலவு சன்னல் எல்லாம் வைக்க சொல்லி இருக்குது. ஆசாரி கூலி 1800 ரூபாய் கேக்குறேன், கொத்தனார் கூலி 900 ரூபாய் கேக்குறேன். நமக்கு ஒரு 300 ரூபாய் வேண்டாமா? எல்லாம் கூட்டி கணக்கு பாரு. காக்கா வைக்கிறவனுக்கு 50 ரூபாய், 2600 ரூபாய் கொடுத்து போட்டு போனேன்.
அப்புறம்
சரின்னு கொடுத்துட்டு வந்தேன். கொடுக்காத போயிட்டு பொண்டாட்டி கம்முன்னு இருப்பாளா? கட்டுன்னு பொண்டாட்டிக்கு ஒரு ஜாக்கெட் தச்சு கொடுக்குற நீதிக்கிட்டு இடத்துக்குலாம் பொண்டாட்டி
நல்லா கேப்பா.
சரின்னு அன்னைக்கு வெள்ளாட்டு குட்டி ஒண்ணு 3000 ரூபாய்க்கு கொடுத்துருந்தேன்.
சரி.
கொண்டு போய் கட்டிட்டு வந்துட்டேன். அந்த வெள்ளாட்டு விட்டுருந்தா வருஷம் ரெண்டு ரெண்டு குட்டி போட்டுட்டு இருந்திருக்கு.
என்ன சொன்ன?
அந்த வெள்ளாட்டு விட்டுருந்தா வருஷம் ரெண்டு ரெண்டு குட்டி போட்டு இருந்திருக்கு.
ஆமா, வருஷத்துல 2 குட்டி.
ஆமா,
நீ சொன்னேன்னு தான் அந்தியூர் சந்தையில வாங்கி விட்டேன். குட்டியே போடல.
ஏங்க
கடை ஆடு குட்டி போடாதமே.
கேடாயிரம் எப்படிங்க குட்டி போடு? பொட்டையாடு தான் போடுவேன்.
ஆனா என் பக்கத்து வீட்டுக்காரன் ஒருத்தன் ஆடு குட்டி போட்டுச்சு.
குட்டி போடு, அது பொட்டையாடா இருக்கு.
ஆனா அவன்கிட்ட கெடா ஆடு இல்லையே.
உங்ககிட்ட கேடாயிரம் இருக்குல்ல.
அப்ப நாம பட்டிமன்றம் வர நேரம் பார்த்து நம்ம கெடாயை அவுத்து விடுறானா?
எத்தனை குட்டி போட்டுருக்கு?
2 குட்டி.
நாளைக்கு காத்தால நேரம் சட்டை எட்டி குடிங்க.
என் உயரத்துக்கு அவன் சட்டையை பிடிக்க முடியாது.
குடிக்க முடியாது. அவன் பொடிக்கார பெரிய சட்டையா இருப்பேன். அடே பன்னீர், உண்டகிட்ட கிடாயாடு இல்ல.
அந்த பன்னீர்த்த கிடையாடே கிடையாது.
அடே பன்னீர், உண்டகிட்ட கிடாயாடு இல்ல. என் ரூட்டு கிடாய் சேர்ந்தது உங்க ரூட்டு பொட்டையாடு குட்டி போட்டுருக்குது.
ஆமா,
ஒழுக்க மரியாதையா ரெண்டு குட்டியில ஒரு குட்டி கொடுன்னு பங்கு கேளுங்க.
நானும் கேட்டேன், அடிக்க வர்றான்.
எனக்கு கடிக்கிறது.
இன்னைக்கு ஆட்டுக்குட்டியில பங்கு கேட்பேன், இல்ல நாளைக்கு கண்ணுக்குட்டியில கேட்பேன்னு கேட்டேன்.
ஓ, கண்ணு குட்டியோ.
எனக்கு ஒரு சந்தேகம், ஆட்டுக்குட்டியில எவ்வளவு சந்தேகம் வருது?
2700 கொடுத்து சாக்கெட் கொடுத்துங்களா? வெடிஞ்சா தீபாவளி.
சரி,
இவன் சாக்கெட் போட்டு எங்கிட்ட தானே காட்டும். நான் தானே அந்த ப்ராப்பர்ட்டிக்கு ஓனர்.
ஆமா, you are the only one.
ஒண்ணு ஓனர். கல்யாணம் மூச்சு வரும்போது 46 கிலோ இருந்தா இப்ப 96 கிலோ இருக்கிறான்.
வளர்ச்சி.
நான் கேட்கிறேன் நடுவர் அவர்களே, ஒரு பொம்பளைக்கு ஒரு சேலைக்கு எத்தனை சாக்கெட் தைப்பாங்க?
என்னது?
ஒரு பொம்பளைக்கு ஒரு சேலைக்கு எத்தனை சாக்கெட் தைப்பாங்க?
கண்ணு ஒரு ஜாக்கெட்.
ஒண்ணு.
ஆமா,
என்ற பொண்டாட்டி 3 சாக்கெட் தைக்கிறான்.
என்ன சொல்ற?
அதுல டக்கு புடிச்சு கொடுத்து சொல்லி கொடுத்துருக்கிறேன் டெய்லர். இறுக்கமா இருந்ததுன்னா பிரிச்சு விடுறது பின்னூசி வச்சு.
சரி,
இவன் 3 தையலையும் பிரிச்சுட்டால் மாமான்னு இருக்குது மாமான்னு இருக்குதுங்கிறான்.
3 தையல் பிரிச்சதுக்கு அப்புறம் நெருக்குனா அது என்ன பண்றது?
நொறுக்கிறது நின்னாதான் நெருக்கிறது நிக்க.
கையெழுத்து கொடுங்க. அட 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 அட, டிவி பார்க்கும்போது எத்தனை சிப்ஸ் பாக்கெட்டு, எத்தனை முறுக்கு பாக்கெட்டு, எத்தனை பிஸ்கோட் பாக்கெட்டு, அது வாட்டுக்கு உடைக்குது, டபக்கு டபக்கு டபக்குன்னு கடிச்சது.
ஆளு என்ன கமான் கட்டி வாய்க்குள்ள அடக்குது, என் பொண்டாட்டி அடக்குவா வரும்.
அப்புறம் உடம்பே இழைக்கல, உடம்பே.
தின்னுட்டே இருக்கிறான். சாக்கெட் போட்டு வந்து எங்கிட்ட தானே காமிக்கணும்.
ஆமா
நான் வாசல்ல உட்காந்துக்கிறேன். முன்ன பொண்ணு செத்துருந்தா தான் சுடுகாடு கிடைக்கும்.
ஆமாப்பா,
அந்த சன்னல் வச்சு சாக்கெட் எப்படி இருக்கு, நம்ம பொண்டாட்டி ஓட்டு வந்தா எப்படி இருக்கு, அப்படி வாசல்ல அந்த கனவோட போது
அந்த கனவோட உட்கார்ந்து இருக்கேன். சிலையில வீடு கட்ட.
இருப்பான். அவளாகத்தான் இருப்பான். அது பார்த்தா இந்த மூதேவி சாக்கெட்டை கையில புடிச்சிட்டு சேலை எடுத்து இப்படி போத்திட்டு கண்ணகி சேவை புடிச்சுக்கிட்டு போய் நாயம் கேட்ட மாதிரி வாரான்.
ஏன் ரொம்ப குளிரோ?
எனக்கு எக்கச்சக்க கோபம் ஏறாராம்.
ஆஹா.
2650 ரூபாய்க்கு சாக்கெட் தச்சு கொடுத்தேன். நான் வாழ்நாள் முழுக்க ஒரு 100 ரூபாய்க்கு மேல டவுசர் வாங்கி போட்டதில்லை. எப்ப போனாலும் எஸ்சிபி தான் எடுத்து போடுவேன். அவன் 3 டவுசர் 100 ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
ஆமா, அந்த கட்டல் கடையில அன்னைக்கு கூட பார்த்தேன், வேற பீஸ் வாங்கி.
ஆனா ஆமா நடுவர் அவர்களே, நல்ல பீஸ் எடுக்க மாட்டேன், அடாஸ் பீஸ் தான் எடுப்பேன். ஏன் உள்ளுக்குள்ள ஓட்டை இருந்து எவ்வளவு தெரிய போகுது?
தம்பி இந்த மானிட்டர் வைங்க தயவு செய்து.
மேல மேல மேலதான் நான் வேட்டி கட்டி இருக்கமேனு அடாஸ் பீஸ் வாங்கி போடுறாள் நானு.
இவன் 2600 ரூபாய் ஜாக்கெட் தைச்சிட்டு சேலை எடுத்து இப்படி போத்திட்டு வந்தா கோபம் இருக்குல்ல. எங்களை ஜாக்கெட் போட்டு வர சொன்னா சும்மா போத்திட்டு வாரீங்க.
சரி.
அக்கா வாசல்ல முறுக்குக்கு மாவிடிச்சு போட்டு ரக்க வாசல்ல கிடந்தது.
சரி.
புட்டுச்சாவர ஒரு கூட தோடு மேலேங்க நினைத்தேன் வாடா நட்டக்காரான்னா.
உண்மைவா? ஐயோ.
அப்பெல்லாம் புருஷனுக்கு பிரியம் வந்தா அப்படித்தான் வாடா போடா அவனே இவனே.
அடே அப்பா.
நல்லா என்னன்னு அவங்களே தெரியும்.
அப்படியே வைங்க, பொறுத்து.
எல்லாரும் வாங்கி வீட்டுல போண்டாட்டிக்கிட்டேன்.
சரி.
வாடா ஏன் பிள்ளைங்க சாக்கெட்ல சன்னல் எங்கடா வைக்கணும்னா எனக்கு தெரியல, எங்களே வைக்கணும்னு.
எங்க இருக்கு? சரி.
ஆனா அறுவு கட்ட நாயி சாக்கெட்ல சன்னல் முதுகுல வைக்கணும். அந்த மூதேவி மாத்தி வச்சு கொடுத்துருக்கிறாங்க.
மாத்தினா
முன்னால பின்னால வைக்கிற சாக்கெட்டு பின்னால வச்சுட்டேன்.
பின்னாடி இருக்க வேண்டிய சென்னல முன்னாடி வச்சுட்டானா?
நான் சாக்கெட் தூக்கிட்டு ஓடுறேன் அவன்கிட்ட.
ஐயோ.
ஊருக்கிட்ட சேகரி இப்படி பண்ணி போட்டு சட்டாளா ஏன்னா ஜாக்கெட் செஞ்சு சன்னல முன்னா போறக்காட்டு மாமனே முன்னால வச்சுட்டியாடான்னு அவன் சொன்னேன்.
சரி.
அண்ணே மப்புள மாத்தி அமுக்கிட்டே மன்னிச்சுக்கனே.
அடக்கடவுள.
ஏன்டா உன்ற போதைக்கு நான் தாண்டா ஊறுகாய வச்சுக்கிறேன், என்னடா பண்றது, இவ வேற சேலை கட்ட மாட்டாங்க என்ன தேய்க்க மாட்டா போட்டு உரல்றாளே அப்படின்னு. அண்ணா கடை திறந்தீங்கன்னா மிச்ச துணி கிடக்கு, அங்கேயே கரெக்டா வைக்கிற பையன் இருப்பேன், அவனுக்கு ஒரு 5 ரூபாய் கொடுத்தீங்கன்னா ஸ்கிரீன் டச் கொடுத்துருவேன், அந்த சன்னலுக்கு கொண்டு போய் ஸ்கிரீனை போட்டுக்கோ அப்படின்னு.
ஸ்கிரீனா? சூப்பர்.
இப்படித்தான் பொம்பளை குலைச்சாங்களா? எப்படி குலைச்சாங்க?
எப்படிப்பா பொழைச்சா?
பூ முடிஞ்ச கூந்தல் பழைய நீளம் இருக்குதா இப்போ பொம்பளைக்கு எல்லாம்.
நிம்மதியான சோறு.
காத்தால எந்திரிச்சா அவசர அவசரமா தின்னு போட்டு வேலைக்கு ஓடுறோம்.
ஆமா
மத்தியானம் வெந்ததோ விதியோ டிஃபன் போஸ்ல இத்தனை நப்பி கொடுக்குறான்.
ஆமா
ஒரு மனுஷனுக்கு நிம்மதியான சாப்பாடு அந்த நைட்டு சாப்பாடு தானே.
ஆமாப்பா. ஆஞ்சு ஓஞ்சு வந்து உட்கார்ந்து இதை சாப்பிட்டு தூங்கத்தானே போறான்.
அந்த வேலை முடிச்சுட்டு வந்து வெந்தண்ணியில ஒரு சொப்பு தண்ணி பார்த்துட்டு அந்த சோத்தை போட்டு தின்னுட்டு படுத்தா தானே தூக்கம் வரும்.
அட ஆமா.
எந்த பொம்பளையாவது திருவாய் கோழிக்கால் ரெண்டு வந்தது, அப்பதான் தெரிஞ்சது அது கோழி குழம்புன்னு.
கோழிக்கா கோழி குழம்பு.
அதுக்குண்ட எந்த ஒரு அறிகுறியும் அதுல இல்லை. எங்க அம்மா எல்லாம் கோழி குழம்பு வச்சாங்க.
அடா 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 அடா.
நடுவர்களே முழு சின்ன வெங்காயத்தை தொளிச்சு நல்லெண்ணெயில வணக்கி வச்சுட்டு முழு கொத்தமல்லி, சீரகம், பச்சைஞ்சி, பூண்டு, சோம்பு, பட்டகிராம் போட்டு
தம்பி ஒரு நிமிஷம். அந்த ஆயா நீ சொல்ல சொல்ல என்னென்ன இன்கிரீடியன்ஸ் அப்படியே நோட் பண்ணிக்கிட்டே இருக்கு. மறுபடியும் சொல்லு, ரிப்பீட் பண்ணு.
நடுவர் அவர்களே முழு கொத்தமல்லி பூண்டு.
கைதட்டுங்க. உண்மையிலுமே இதெல்லாம் மண் சமையலுங்க, மண் மணக்கும் சமையல் இதெல்லாம்.
நடுவர் அவர்களே கவடை வீட்டுல கறியாக்கிறதுக்கு தனி சட்டி உண்டு. குழம்பு வைக்கிற சட்டியில கறியாக்க மாட்டோம். அதுக்கு பேர் பெராரி சட்டின்னு பேரு.
பெராரி சட்டி
அந்த பெராரி சட்டி வீட்டுக்குள்ள கொண்டு போக மாட்டோம், வீட்டுக்கு வெளியில தான் இருக்கு.
வீட்டுக்கு வெளியில தான் இருக்கும்.
வீட்டு வாசல்ல தான் அன்னைக்கெல்லாம் கறியா தின்னோம்.
ஆமா.
அந்த ஆட்டாங்கல்ல முழு வெங்காயத்தை வணக்கி போட்டு முழு கொத்தமல்லி, சீரகம், பச்சஞ்சி, பூண்டு, சோம்பு, அஞ்சாறு கசகசா, முந்திரி பருப்பு இருந்தா முந்திரி பருப்பு, இல்லைன்னா பொட்டுக்கல்லை போட்டு அந்த மஞ்சள் ஒரு கரண்டி போட்டு ஆட்டுன்னு அடாடாடா சாந்து எப்படி மணக்கும் தெரியுமா?
ஐ அடா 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 அடா
சாந்து மணக்கு அந்த சாந்தை எடுத்து குழம்புக்குள்ள போட்டு அந்த தலையும் அந்த காலை கொத்தி போட்டு ஓவடுப்புல கடச்சட்டி தரகா கமுத்தி வச்சு ரெண்டு அந்த ஆட்டாங்கல் கழுவுன தண்ணி ஊத்தி ரெண்டு கொத்தமல்லி பொடி ரெண்டு வரமிளகாய் தூள் போட்டு மிளகு தட்டி போட்டு சூப்பு வைப்பான் நடுவர் அவர்களே.
அடடே.
அந்த கோழி ரசம் பூரா அந்த சூப்புல இருக்கு. எடுத்து ஒரு டம்ளர் குடிச்சுட்டா அடாடாடா எந்த சளியா இருந்தாலும் அத்து போட்டு போய் அப்படி மணக்கு. இது ஆக்குனது இவளுக்கு மணக்கல, திங்கிற எனக்கு மணக்கு.
அந்த கோழி குழம்பு
கோழி குழம்புல ஊத்தி ஒரு வா முட்டை. ஆத்தா மகாசக்தி மாதிரி மதுரை செங்காளி தாய் மேலே சத்தியம் பண்ணி சொல்ற இந்த பாலா போனாய் உப்பு போட மறந்துட்டான். நான் கேட்டேன், ஏன் புள்ளே குழம்புல உப்பு போடக்கூடாதான்? ஒரு கொலை குத்தமா ஐயா?
நல்ல ஏதோ ஒரு கேள்வி
இத்தனை ஆம்பளை இருக்கிறீங்க, நாளைக்கு எங்க அக்கா மேல உப்பு போடாத குழம்பு வச்சா நீங்க கேட்கணும் நீங்களா?
கட்டாயம் கேட்பாங்க.
எல்லா வீட்டு ஆம்பளை கேட்கறத நான் கேட்டேன். அதுக்கு அவன் என்ன சொன்னான்னு சரி எத்த வல்லாச்சு மாமா நான் மறந்துட்டும் போல இருக்குது. இரும்பும் நீ கல்லுப்பு போட்டா குழம்புல குடிக்காது, பொடி பெடுத்தாரு, இதுதானே சொல்லணும்.
சொல்லணும்.
அதுக்கு நம்ம கேக்குற குறைக்கு உப்பு இல்லாம தொண்டையில இறங்காதோ?
இறங்காதோ
கேட்கலாமா? அப்படி மானோ வரதேசி மண்டமோ தன்னாசி வெடி வெடி சம்பாதிச்சு கொண்டு கொடுக்கறதில்ல.
ஆமா,
வருஷத்துல 365 நாள்ல 385 நிகழ்ச்சி பண்ணக்கூடிய டீம் என்னோட டீம்.
ஆமா,
அத்தி பூத்த மாதிரி ஒரு நாள் ரெண்டு நாள் மழைனால ப்ரோக்ராம் கேன்சல் ஆனா வீட்டுக்கு போறேன். இப்பேற்பட்ட வார்த்தை கேட்ட கோபம் வருமா வராது?
கட்டாயம் வரும்.
நடுத்தரவர்களே கோபம் வந்தது.
வந்துச்சா?
இன்னைக்கு பல குடும்பத்துல சண்டை வராத இருக்க காரணம் என்னன்னு சொல்லவா?
என்னப்பா காரணம்?
பொம்பளைதான் கையா முடியான்னு கத்திட்டு புருஷனோட சண்டை கட்டிட்டு இருந்தா, ஆம்பளை மகளுக்கு சரி சோடிய சண்டை கட்டுனா அக்கம் பக்கத்துல இருக்கிற பங்கு பங்காளிக்கு நம்மள கேவலம் பேசுவாங்கிற ஒரே காரணத்துக்காக ஆம்பளைங்க விட்டு கொடுத்து போறதுனாலதான் பல குடும்பத்துல இன்னைக்கு சண்டை வராம இருக்குது.
சபாஷ் சபாஷ்.
அனுசரிச்சு போறோம். சரி, அவதான் அறுபட்ட கழுவு அப்படி கேட்டுப்பட்டா, நாம அப்படி கேட்கப்படாதட்டு ஏன்டி உனக்கு குழம்பு வைக்க தெரியல. ஒன்னா உங்க அம்மா இருக்குது, இல்லைன்னா எங்க அம்மா இருக்குது, இல்லைன்னா யூடியூப் அம்மா இருக்கிறான்.
யூடியூபா?
யூடியூப்
ஆமா, அதை ஏன் சொல்ற?
அவ கோழி குழம்புன்னு அவ சொல்லி கொடுக்குறான் அப்படின்னு சொல்லி இது
how to make கோழி குழம்பு நல்லா கேட்டேன்.
அதுக்கு என்னை பார்த்து ஒரு வார்த்தை கேட்டா நடுவர், இந்த ஆறடி உடம்பு அப்படியே நடுக்கி போச்சு நடுவர் அவர்களே.
என்ன பார்த்தா அப்படி என்னப்பா கேட்ட?
அந்த வார்த்தையெல்லாம் கேட்டுதான் நீங்க தூக்கு போட்டு தொங்கி இருப்பீங்க நடுவர் அவர்களே.
உன் பொண்டாட்டி கேட்டதுக்கு நான் என்ன தூக்கப்படுத்துங்கிறேன்?
நீதான் நடுவரே,
நடுவர் இதுக்கெல்லாம் மேல தொங்குவாங்க. ஏற்கனவே மைக்கு தொங்கிட்டே இருக்குது பேசு.
கார் மட்டும் போட வேண்டாம்.
ஆமா,
சரி, என்ன வார்த்தை கேட்டா தெரியுமா?
என்னப்பா கேட்ட?
உப்பு இல்லாம செத்துக்கிட்டு பொசுக்கிருவியோடான்னு கேட்டேன். கோபம் வராதா?
வரும்.
வேட்டி மறுத்து கட்டிட்டு ஆனந்த கடை ஆகாட்டி சந்த கடை ஒரே ஒரு பவட்ட பேக்கல மஞ்சுநாதன் இல்ல அப்படின்னு கையை ஓங்குனேன்.
ஆ. சபாஷ். ஆ.
ஓங்குன்னா எங்க அப்பா அப்பத்தான் வாசல்ல போய் வெத்தலை இடிச்சிட்டு இருந்தா.
அடிச்சியா? ஆ.
14 குழப்பத்து மவராசி, 14 குழப்பத்து மவராசி வாசல்ல 14 உள்ள அதேதான் வேற குடியான வீட்டுல வேற என்ன வேலை?
ம். பாரு, எத்தனை புள்ள? உங்க தாத்தாவுக்கு என்ன வேலை? நல்ல வேலை. ம்.
பொழுதுக்கு வயக்காட்டு ஓட்டுவாங்க, பொழுதுக்கு தான் கிளம்பி விட்டுவாங்க.
நல்லா ஓட்டியிருக்காங்க.
லட்சுமி ஓ ஒரே வருஷம் ஒரு புள்ள.
ஆ. ஆத்தாடி.
அழியே லட்சுமி ஓ ரெண்டாவது புள்ள.
ஆ.
மூணாவது நாள் நல்ல சோறு மழை, அந்த வருஷம் ஒரு புள்ள.
ஆ.
உள்ள புழுத்த வேக்காடு, அந்த வருஷம் ஒரு மழை.
ஆ.
வருஷம் வருஷம் மாடு கண்டு போடுற மாதிரி வருஷம் வரைக்கும் போட்டான்.
இதுதான் பருவம் தவறாமல் இருக்கிறதானா?
இந்த காலத்துல பருவம் தப்பி போச்சு.
ம்.
நல்லா காங்கை மாடு மாதிரி இருக்கிற ஒரே ஒரு புள்ளை பெற்றுக்கிறேன்.
ஆ.
ஏட்டா கொலை படிக்க பிடிக்க பாடுபட பிடிக்கிறேன்.
ஆ.
இப்ப காலை தொட்டு கும்பிட்டுக்கிற ஒரு குலப்பத்த மகராசிகள் எல்லாம் குறைஞ்சது ரெண்டை பெற்றுக்குங்க.
ஆ.
நம்ம சமூகம் அழிஞ்சிட்டே வருது, உங்க கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது.
ஆ.
எல்லாம் ஒண்ணு ஒண்ணு பெற்று வச்சிருக்கிறீங்க, பசங்களுக்கு பொண்ணே சிக்க மாட்டேங்குது. நான் இந்த பசங்களை சொல்லிட்டு போய் குடிங்கடா, காலேஜ் அழைச்சா போங்கடா, போய் ஏதோ ஒண்ணு காட்டி கூட்டிட்டு வாங்கடான்னா இவனுங்க தொழிலு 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 மாடு மாடுட்டா ஊடு ஊடுட்டா வேலை வேலையிட்டா ஊடு கூட எப்படி பொண்ணுக்கு 35 வருஷம் ஆகியுமே நான் எனக்கு பொண்ணு கிடைக்கலையே.
ஆ. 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 ஆ.
வந்தது மைய சொன்னான ஒரு மாப்பிள்ளை சார் உருமாலை பேர் எது பெரிய உருமாலை போன டிபி பார்த்தா அரவிந்த் சாமியா இருக்கிறேன்
ஓகே. ஆ. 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 அது டிவி இல்லப்பா, டிபி.
டிபியில. இப்போ பொண்ணு இல்லை.
ஆ.